ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுத்து, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது, வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு, கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதம். அவங்க பொதுவாகவே நிறைய கற்பனை ஜாஸ்தி. ஒரு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு, சந்திரனுடைய வீடு கலா ரசிகர்கள், எதையுமே ரசிப்புத்தன்மை அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும், இரக்க குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. அதிகம் ட்ராவல் செய்கிறதை விரும்பக்கூடிய, வண்டியை ஓட்டுறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் வெளியில் சுற்றுறது, இதெல்லாம் அதிகம் ரசிக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. தின்பண்டங்கள் எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், வயிறு சும்மா இருக்க கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அது மாதிரி கலா ரசிகர்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஏன்னா இந்த ஆயில்யம் Kadagam இதில் வந்து நிறைய அரசியல் தலைவர்களை நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு சிஎம்ஏ இருக்காங்க ஆந்திராவில், இப்போ இருக்கக்கூடிய சிஎம் கூட ஆயில்யம் Kadagam தான். இப்போ அரசியலில் வந்து கடகராசி அன்பர்கள், ஏன்னா குரு உச்சம் பெற்ற குரு. அதே போல் சினிமா துறையில் கடகராசியில் உச்சம் பெற்ற நடிகர்கள்லாம் நம்ம நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நகைச்சுவை நடிகர்கள், துணை நடிகர்கள், அதே போல் மியூசிக் டைரக்டர்ஸு, டைரக்டர்ஸு, ஆக்டர்ஸ். அப்போ கடகராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பேர் புகழ் பெறக்கூடிய ஒரு ராசி. அதில் இந்த மாதம் கடகராசி என்பர்களே, நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இப்போ தான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறாரு. நான் இன்னொன்று கூட சொல்கிறேன், யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் கடக உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் சந்திரனோட குரு இருப்பாரேயானால் இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான மாசமாக அமையும் என்பதை எழுதி வைத்து கொள்ளுங்கள். சார் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க சார், உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு இருக்கார், ஆமாம் சாமி கடகத்தில் இருக்கார், இப்போ இந்த மாதம் குரு மேலே வந்திருக்கிறாரு, எழுதி வச்சுக்கோங்க. மற்ற மாதங்களை விட இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அதிகமான பணவரவு இருக்கும். ஒரு லட்ச ரூபா நான் மாதம் சம்பாதிப்பேன் சாமி, இந்த மாதம் பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிப்பீங்க. அதிலும் உச்சம் பெற்ற குருவாக அமைகிறார், கூட சந்திரன் வேற. அப்ப கடக ராசியாக இருந்து குருவும் இருப்பாரேயானால், அல்லது கடக லக்னமாக இருந்து குரு இருப்பாரேயானால், இப்போ இந்த நவம்பர் மாசத்திலிருந்து ஒரு மூணு மாதம், திருக்கணித பிரகாரம் மூணு மாதம், ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் இங்கேயே இருந்து விடுகிறார். கடகத்திலேயே வக்ரமாகி கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகி அங்கேயே பெயர்ச்சி அடைகிறார். அப்போ அதிர்ஷ்டசாலிகள் கடகராசி அன்பர்கள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். நிச்சயமா நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி பெறுவீர்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கடகராசி அன்பர்களே, எதெல்லாம் நீங்கள் மனசில் வந்து ஒரு உறுதித்தன்மையாக நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு.
இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை கடகராசி அன்பர்களே, சினிமா துறை சிறப்பானதாக இருக்கும். அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதில் குடும்பத்தை குடும்பத்தில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் அல்லது குடும்பத்தில் பிரச்சனைகள் நாம் பார்க்குறோம். கடக லக்னம், கடக ராசி, ஒரு உச்சம் பெற்ற ஒரு நடிகர் சமீப காலமாக அடுத்தடுத்து அவருக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து ஒரு அவப்பெயர், மனைவியால் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அப்புறம் பாருங்க, இப்போ வந்து லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. அவன்கிட்ட காசு இல்லாமலாம் இல்லை, நிமிஷமாக அடைச்சிட்டு போகலாம். அது ஏனோ கட்ட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு அட்வான்ஸ் வாங்கினது. அப்போது இந்த கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு வளர்ச்சி தடைபடலாம். அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை கடக ராசி அன்பர்களே. குடும்ப கஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் அல்லது சொத்து பத்து சம்பந்தப்பட்ட சொத்து தகராறுகள் அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஒரு டிப்ரெஷன்ஸு, எதிரிகளுடைய தொந்தரவுகள். குறிப்பாக கடகராசிக்கு என்ன நம்ம சொல்லணும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் கூட குறையும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. சார் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். கடகராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதாங்க, அரசு அதிகாரிகளாக, கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு ஹையர் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம், நல்ல பேர் புகழ் வாங்கிய ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம். அப்போ பேங்க் செக்டராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நிர்வாகத்தில் நீங்கள் இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாப்போ, அல்லது தொழில் செய்யக்கூடியவர்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஓனர்ஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், அதனால் வரக்கூடிய மனக்குழப்பம், மன பயம், மனசில் எப்பயும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க சாமி. தேவையில்லாத மனசில் வரக்கூடிய பயங்கள், மனக்கலக்கம், அல்லது தொழிலில் பிஸ்னஸில் வரக்கூடிய கலகங்கள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எழக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரியான வீண் பயங்கள், மனசில் ஏதேனும் பயமோ மனசு கஷ்டமோ ஒரு விரக்தியான சூழ்நிலையோ தடையோ இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. இந்த நவம்பர் மாதம் குரு உங்கள் ராசிக்கு வந்துட்டார், அதனால் நிறைய மேஜிக்ஸ் நடக்க போகுது. உங்கள் கையில் ஒரு மேஜிக் டூல் இருக்குது, குருங்கிற மேஜிக் டூல் இருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒரு கன்சல்டிங். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சார் எனக்கு இந்த மாதிரி இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது சாமி, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இந்த பிரச்சனை கிளியர் ஆகணும், இப்போ குரு வந்திருக்கிறாரு, இந்த குருவின் துணை கொண்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, எனக்கு அந்த பூஜையை சொல்லுங்க, நான் செய்கிறேன். அப்போ கடகராசி என்பர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அல்லது உங்கள் தேவை, எனக்கு இது நடக்கணும் சாமி, உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் அது நடக்கக்கூடிய காலம் நவம்பர் மாதம்.